ஓம் சாந்தி. இருபத்தி எட்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை முரளி, bapdada மதுபன். இனிமையான குழந்தைகளே, அமைதி வேண்டும் என்றால் அசரீரி ஆகுங்கள். இந்த தேக உணர்வில் வருவதால் தான் அமைதியின்மை ஏற்படுகிறது. ஆகையால் தனது சுய தர்மத்தில் நிலைத்திருங்கள். கேள்வி: சரியான நினைவு என்பது எது? நினைவு செய்யும் சமயத்தில் எந்த விஷயத்தில் விசேஷ கவனம் தேவை? பதில்: தன்னை இந்த சரீரத்திலிருந்து தனிப்பட்ட ஆத்மா என புரிந்து கொண்டு தந்தையை நினைவு செய்வது. இதுதான் சரியான உண்மையான நினைவு ஆகும். எந்த தேகமும் நினைவுக்கு வரக்கூடாது. இந்த கவனம் வைப்பது மிக அவசியமாகும். நினைவில் இருப்பதற்கான ஞானத்தின் போதை ஏறி இருக்க வேண்டும். பாபா நம்மை முழு உலகத்திற்கும் எஜமானனாக ஆக்குகிறார். நாம் முழு சமுத்திரம், முழு பூமிக்கு எஜமானன் ஆகின்றோம் என்பது புத்தியில் இருக்க வேண்டும். பாடல்: உங்களை அடைந்ததினால் இவ்வுலகையே அடைந்துவிட்டோம். ஓம் சாந்தி. ஓம் என்பதன் அர்த்தமே ஓம், நான் ஆத்மா. மனிதர்கள் பிறகு ஓம் என்றால் பகவான் என புரிந்து கொள்கின்றனர். ஆனால் அப்படியல்ல. ஓம் என்றால் நான் ஆத்மா, இது என்னுடைய சரீரம். ஓம் என்று சொல்கின்றோம் அல்லவா? அகம், அதாவது ஆத்மாவின் சுய தர்மம் அமைதி. ஆத்மா தனது அறிமுகத்தை கொடுக்கிறது. மனிதர்கள் ஓம் சாந்தி என்று சொல்கின்றனர். ஆனால் ஓம் என்பதனுடைய அர்த்தத்தை யாரும் புரிந்து கொள்ளவில்லை. ஓம் சாந்தி என்ற வார்த்தை நன்றாக உள்ளது. நான் ஆத்மா, எனது சுயதர்மம் அமைதி. ஆத்மாக்களாகிய நாம் சாந்தி தாமத்தில் வசிப்பவர்கள். எவ்வளவு எளிமையான அர்த்தம்! நீட்டி முழக்கி சொல்லும் கட்டுக்கதை அல்ல. இந்த சமயத்தில் உள்ள மனிதர்களுக்கு இப்போது புதிய உலகமாக உள்ளதா அல்லது பழைய உலகமாக உள்ளதா என்பது தெரியாது. புதிய உலகம் பிறகு எப்போது உண்டாகும்? பழையதிலிருந்து பிறகு புதிய உலகம் எப்போது ஏற்படுகிறது என்பது யாரும் அறியவில்லை. உலகம் எப்போது புதியதாக இருக்கும், மேலும் பிறகு பழையதாக எப்படியாகும் என்று யாரிடம் வேண்டுமானாலும் கேட்டு பார்க்கலாம். ஆனால் யாரும் சொல்ல முடியாது. இப்போது கலியுகம் பழைய உலகமாக உள்ளது. சத்யுகம் புதிய உலகம் என சொல்லப்படுகிறது. நல்லது. புதிய உலகம் பிறகு பழைய உலகமாக ஆவதற்கு எவ்வளவு வருடங்கள் பிடிக்கும்? இதுவும் யாருக்கும் தெரியாது.
மனிதர்களாக இருந்தும் இதை அறியவில்லை என்றால் விலங்குகளை விடவும் மோசமானவர்கள் என்று என சொல்லப்படுகிறது. விலங்குகள் தம்மை பற்றி எதுவும் சொல்வதில்லை. மனிதர்கள் தாங்கள் பதீத்தமானவர்கள், அதாவது தூய்மையற்றவர்கள். ஓ பதீத்த பாவனா வாருங்கள் என்றும் சொல்கின்றனர். ஆனால் அவரை பற்றி கொஞ்சமும் தெரியாது. பாவனம் அதாவது தூய்மை என்ற வார்த்தை எவ்வளவு நன்றாக உள்ளது. பாவனமான உலகம் ஸ்வர்க்கம் புதிய உலகமாக தான் இருக்கும். தேவதைகளின் சித்திரங்களும் உள்ளன. ஆனால் இந்த லக்ஷ்மி நாராயணன் புதிய உலகின் எஜமானர்கள் என்பது யாருக்கும் தெரிவதில்லை. இந்த அனைத்து விஷயங்களும் எல்லைக்கு அப்பாற்பட்ட தந்தை வந்து குழந்தைகளுக்கு புரிய வைக்கின்றார். ஸ்வர்க்கம் புதிய உலகம் என சொல்லப்படுகிறது. தேவதைகள் ஸ்வர்கவாசிகள் எனப்படுகின்றனர். இப்பொழுது பழைய உலகம் நரகமாக உள்ளது. இங்கே மனிதர்கள் நரகவாசிகளாக இருக்கின்றனர். யாராவது இறந்தாலும் ஸ்வர்கவாசியாகிவிட்டார் என சொல்கின்றனர். அப்படியானால் இங்கே நரகவாசியாக இருக்கின்றார்கள் அல்லவா? கணக்கு போட்டு சொல்லியும் விடுகின்றனர். இது நரகம் என்பது மிக சரியே ஆகும். ஆனால் நீங்கள் நரகவாசிகள் என்றால் கோபித்துக் கொள்வார்கள். பார்ப்பதற்கு மனிதர்களாக இருக்கின்றனர். மனிதர்களின் முகம்தான் இருக்கிறது. ஆனால் லட்சணம் குரங்கு போல் இருக்கிறது என்று தந்தை புரிய வைக்கின்றார். இதுவும் கூட பாடப்பட்டுள்ளதல்லவா? தாங்களே கோவில்களுக்கு சென்று தேவதைகளின் முன்பாக பாடுகின்றனர். நீங்கள் அனைத்து குணங்களும் நிரம்பியவர். தன்னை குறித்து என்ன சொல்வார்கள்? நாங்கள் பாவிகள், கீழானவர்கள். ஆனால் நீங்கள் விகாரி என்று நேரடியாக சொன்னீர்கள் என்றால் கோபித்துக் கொள்வார்கள். ஆகையினால் தந்தை குழந்தைகளிடம் மட்டும் பேசுகின்றார், புரிய வைக்கின்றார். வெளியாட்களிடம் பேசுவதில்லை. ஏனெனில் கலியுக மனிதர்கள் நரகவாசியாக உள்ளனர். இப்போது நீங்கள் சங்கமயுகவாசிகள். நீங்கள் தூய்மை அடைந்து கொண்டிருக்கிறீர்கள். பிராமணர்களாகிய நமக்கு சிவபாபா படிப்பித்துக் கொண்டிருக்கின்றார் என்பதை அறிவீர்கள். அவர் பதீத்த பாவனர். ஆத்மாக்களாகிய நம் அனைவரையும் அழைத்து செல்வதற்காக தந்தை வந்துள்ளார். எவ்வளவு எளிமையான விஷயங்கள்! குழந்தைகளே, ஆத்மாக்களாகிய நீங்கள் சாந்தி தாமத்தில் இருந்து நடிப்பை நடிப்பதற்காக வருகிறீர்கள் என்று தந்தை கூறுகின்றார். இந்த துக்க தாமத்தில் அனைவரும் துக்கம் நிறைந்தவர்கள். ஆகையால் மனதிற்கு அமைதி எப்படி கிடைக்கும் என்று கேட்கின்றனர். ஆத்மாவுக்கு அமைதி எப்படி ஏற்படும் என்று கேட்பதில்லை. அட, நீங்கள் ஓம் சாந்தி என்று சொல்கிறீர்கள் அல்லவா? என்னுடைய சுய தர்மம் அமைதி. பிறகு அமைதியை ஏன் கேட்கிறீர்கள்?
தன்னை ஆத்மா என்பதை மறந்து தேக அபிமானத்தில் வந்து விடுகிறீர்கள். ஆத்மாக்கள் சாந்தி தாமத்தில் வசிப்பவர்கள். இங்கே பிறகு அமைதி எங்கிருந்து கிடைக்கும்? அசரீரி ஆவதன் மூலமே அமைதி ஏற்படும். ஷரீரத்துடன் ஆத்மா இருக்கிறது எனும்போது அவர் கண்டிப்பாக பேசவும் நடக்கவும் வேண்டியுள்ளது. ஆத்மாக்களாகிய நாம் சாந்தி தாமத்திலிருந்து இங்கே நடிப்பை நடிப்பதற்காக வந்துள்ளோம். ராவணன் தான் நமது எதிரி என்பது கூட யாருக்கும் தெரியாது. எப்போதிலிருந்து இந்த ராவணன் எதிரியானது? இதுவும் யாருக்கும் தெரியாது. அவருடைய உருவத்தை உருவாக்கி இருக்கிறோம். இந்த ராவணன் யார் என்பது பெரிய பெரிய வித்வான் பண்டிதர்களுக்கும் கூட ஒருவருக்கும் தெரியாது. பிறவி பிறவிகளாக எரித்துக் கொண்டே இருக்கின்றனர். கொஞ்சமும் தெரியாது. ராவணன் யார் என்று யாரிடம் வேண்டுமானாலும் கேளுங்கள், இவை அனைத்தும் கற்பனை என்று சொல்லிவிடுவார்கள். தெரிவதே இல்லை எனும்போது வேறு என்ன பதில் கொடுப்பார்கள்? சாஸ்திரங்களில் கூட உள்ளது, ஹே ராம்ஜி, உலகம் உருவாகவே இல்லை என்று. இப்படி பலர் சொல்கின்றனர். இப்போது கற்பனை என்பதன் அர்த்தம் என்ன? இது சங்கல்பங்களின் உலகம் என்று சொல்கின்றனர். யார் எப்படிப்பட்ட சங்கல்பங்களை செய்கின்றார்களோ அப்படி ஆகிவிடுகின்றனர். இதன் அர்த்தமும் புரிந்து கொள்வதில்லை. தந்தை குழந்தைகளுக்கு வந்து புரிய வைக்கின்றார். சிலர் நல்ல விதமாக புரிந்து கொண்டு விடுகின்றனர், சிலர் புரிந்து கொள்வதே இல்லை. நல்ல விதமாக புரிந்து கொள்பவர்கள் சொந்த தாயின் குழந்தைகள் என்று சொல்லப்படுகின்றனர். மேலும் புரிந்து கொள்ளாதவர்கள் மாற்றான் தாய் குழந்தைகள் என்று சொல்லப்படுகின்றனர். இப்போது மாற்றான் தாய் குழந்தைகள் வாரிசுகளாக ஆக மாட்டார்கள். பாபாவிடம் சொந்த தாய் குழந்தைகளும் இருக்கின்றனர், மாற்றான் தாய் குழந்தைகளும் இருக்கின்றனர். சொந்த தாய் குழந்தைகள் தந்தையின் சிரேஷ்ட வழிப்படி முழுமையாக நடக்கின்றனர். மாற்றான் தாய் குழந்தைகள் நடப்பதில்லை. இவர்கள் என் வழிப்படி நடப்பதில்லை, ராவணனின் வழிப்படி நடக்கின்றனர் என்று தந்தை சொல்லிவிடுகின்றார். ராமர் மற்றும் ராவணன் என இரண்டு வார்த்தைகள் உள்ளன. ராமராஜ்யம் மற்றும் ராவண ராஜ்யம். இப்போது உள்ளது சங்கம யுகம். தந்தை புரிய வைக்கின்றார், இந்த பிரம்மா குமார் பிரம்மா குமாரிகள் அனைவரும் சிவ பாபாவின் ஆஸ்தியை எடுத்துக் கொண்டிருக்கின்றனர். நீங்கள் எடுப்பீர்களா? ஸ்ரீமத் அதாவது பகவான் வழிப்படி நடப்பீர்களா? அப்போது கேட்கிறார்கள், என்ன வழி? தந்தை உயர்ந்த வழியை கொடுக்கின்றார். தூய்மை அடையுங்கள்.
நாங்கள் தூய்மையாய் இருக்கிறோம். பிறகு கணவர் ஒப்புக்கொள்ளவில்லை என்றால் நான் யார் பேச்சை கேட்பது என கேட்கின்றனர். அவர் எனக்கு பதி பரமேஸ்வர் என்கின்றனர். ஏனெனில் பாரதத்தில் பதியே, அதாவது கணவரே உனது குரு ஈஸ்வரன் என்று அனைத்தும் அவரே என்று கற்றுக் கொடுக்கப்படுகிறது. ஆனால் அப்படி எதுவும் புரிந்து கொள்வதில்லை. அந்த சமயத்தில் ஆம் என்று சொல்லிவிடுகின்றனர். கொஞ்சமும் ஏற்றுக்கொள்வதில்லை என்றாலும் கூட குருமார்களிடம் கோவில் முதலியவற்றிற்கு சென்றபடி இருக்கின்றனர். நீ எங்கும் வெளியில் செல்லாதே, நான் ராமனின் மூர்த்தியை வீட்டில் வைத்து தருகிறேன். பிறகு நீ அயோத்தி முதலான இடங்களுக்கு ஏன் அலைந்து கொண்டிருக்கின்றாய் என்று கணவர் கூறுகின்றார். அதை ஏற்பதில்லை. இவை பக்தி மார்க்கத்தின் ஏமாற்றங்களாகும். அவைகளை அனுபவிப்பார்கள், ஒருபோதும் ஏற்பதில்லை. அது அவர்களின், அதாவது தேவதைகளின் கோவில் என்று புரிந்து கொள்கின்றனர். அட, உனக்கு ராமனை நினைவு செய்ய வேண்டுமா அல்லது அவரது கோவிலையா? ஆனால் புரிந்து கொள்வதில்லை. ஆக தந்தை புரிய வைக்கின்றார், பக்தி மார்க்கத்தில் பகவானே வந்து எங்களுக்கு சத்கதி வழங்குங்கள் என்று சொல்லவும் செய்கிறீர்கள். ஏனென்றால் அவர் ஒருவர்தான் அனைவருக்கும் சத்கதியை வழங்கும் வள்ளல். நல்லது, அவர் எப்போது வருகின்றார் அது கூட யாருக்கும் தெரியாது. ராவணன் தான் உங்களுடைய எதிரி என்று தந்தை புரிய வைக்கின்றார். ராவணனுடையது அதிசயமாக உள்ளது. அதை எரித்து கொண்டே இருக்கின்றனர். ஆனால் இறப்பதே இல்லை. ராவணன் என்பது என்ன என்பது யாருக்கும் தெரியாது. நமக்கு எல்லைக்கு அப்பாற்பட்ட தந்தையிடமிருந்து ஆஸ்தி கிடைக்கிறது என்பதை இப்போது குழந்தைகளாகி நீங்கள் அறிவீர்கள். சிவ ஜெயந்தியையும் கொண்டாடுகின்றனர். ஆனால் சிவனை யாருக்கும் தெரியாது. அரசாங்கத்திற்கும் கூட நீங்கள் புரிய வைக்கிறீர்கள். சிவன்தான் பகவான் ஆவார். அவர்தான் ஒவ்வொரு கல்பமும் வந்து பாரதத்தை நரகவாசியிலிருந்து ஸ்வர்கவாசியாகவும் பிச்சைக்காரனிலிருந்து இளவரசனாகவும் ஆக்குகிறார். தூய்மையற்றவரை தூய்மையாக்குகின்றார். அவரே அனைவருக்கும் சத்கதி வழங்கும் வள்ளல். இந்த சமயம் அனைத்து மனிதர்களும் இங்கே இருக்கின்றனர். கிறிஸ்துவின் ஆத்மா கூட ஏதோ ஒரு பிறவி எடுத்து இங்கேதான் இருக்கிறது. யாரும் திரும்ப செல்ல இயலாது. இவர்கள் அனைவருக்கும் சத்கதி வழங்குபவர் ஒரே ஒரு பெரிய, அதாவது உயர்ந்த தந்தையாவார். அவர் வருவது பாரதத்தில்தான். உண்மையில் சத்கதியை வழங்குபவரைதான் பக்தி செய்ய வேண்டும். அந்த நிராகார தந்தை இங்கே இல்லை. அவரை எப்போதும் மேலே இருப்பதாக புரிந்து கொண்டு நினைவு செய்கின்றனர். கிருஷ்ணரை மேலே இருப்பதாக புரிந்து கொள்வதில்லை. மற்ற அனைவரையும் இங்கே கீழே நினைவு செய்கின்றனர். கிருஷ்ணரையும் இங்கே நினைவு செய்கின்றனர். குழந்தைகளாகிய உங்களுடையது சரியான நினைவு ஆகும்.
நீங்கள் தன்னை இந்த தேகத்திலிருந்து தனிப்பட்ட ஆத்மா என புரிந்து கொண்டு தந்தையை நினைவு செய்கிறீர்கள். உங்களுக்கு எந்த தேகத்தின் நினைவும் வரக்கூடாது. இதில் கண்டிப்பாக கவனம் தேவை. நீங்கள் தன்னை ஆத்மா என புரிந்து கொண்டு தந்தையை நினைவு செய்யுங்கள். பாபா நம்மை முழு உலகத்திற்கும் எஜமானனாக ஆக்குகின்றார். முழு கடல், முழு உலகம், முழு ஆகாயம் என அனைத்திற்கும் எஜமானனாக ஆக்குகின்றார். இப்போது எவ்வளவு துண்டு துண்டாக இருக்கின்றனர். ஒருவர் மற்றவரின் எல்லைக்குள் வரவிடுவதில்லை. அங்கே, அதாவது சத்யுகத்தில் இந்த விஷயங்கள் இருப்பதில்லை. பகவான் என்பவர் ஒரே ஒரு தந்தைதான் ஆவார். அனைவரும் தந்தையே தந்தை என்பது அல்ல. இந்து சீனர் சகோதர சகோதரர், இந்து முஸ்லிம் சகோதர சகோதரர் என்று சொல்லவும் செய்கின்றனர். ஆனால் அர்த்தத்தை புரிந்து கொள்வதில்லை. இந்து முஸ்லிம் சகோதர சகோதரி என்று ஒருபோதும் சொல்வதில்லை அல்லவா? ஆத்மாக்கள் ஒருவருக்கொருவர் அனைவரும் சகோதர சகோதரர்கள் ஆவார்கள். ஆனால் இந்த விஷயத்தை அறிவதில்லை. சாஸ்திரங்கள் முதலானவைகளை கேட்டு கேட்டு சத்தியம் சத்தியம் என சொல்லியபடி இருக்கின்றன. அர்த்தம் எதுவும் இருப்பதில்லை. உண்மையில் அசத்தியம் பொய்யாகும். சத்தியமான கண்டத்தில் உண்மையே உண்மை பேசுவார்கள். இங்கே பொய்யோ பொய்யாக உள்ளது. நீங்கள் சொல்வது பொய் என்று யாரிடமாவது சொன்னீர்கள் என்றால் கோபித்துக் கொள்வார்கள். நீங்கள் உண்மை சொன்னீர்கள் என்றால் சிலர் நிந்தனை செய்ய தொடங்கிவிடுவார்கள். இப்போது தந்தையை பிராமணர்களாகிய நீங்கள் தான் தெரிந்து கொண்டிருக்கிறீர்கள். குழந்தைகளாகி நீங்கள் தெய்வீக குணங்களை தாரணை செய்கிறீர்கள். இப்போது ஐந்து தத்துவங்களும் கூட தமோ பிரதானமாக உள்ளன என்பதை நீங்கள் அறிவீர்கள். இன்றைய நாட்களில் மனிதர்கள் பூதங்களுக்கு கூட பூஜை செய்கின்றனர். பூதங்களின் நினைவுதான் இருக்கிறது. தன்னை ஆத்மா என புரிந்து கொண்டு என்னை மட்டும் நினைவு செய்யுங்கள் என தந்தை கூறுகின்றார். பூதங்களை நினைவு செய்யாதீர்கள். இல்லற விஷயங்களில் இருந்தபடி புத்தியின் தொடர்பை தந்தையிடம் வையுங்கள். இப்போது ஆத்ம அபிமானி ஆக வேண்டும். எந்த அளவு தந்தையை நினைவு செய்கிறீர்களோ அந்த அளவு பாவ கர்மங்கள் அழியும். ஞானத்தின் மூன்றாம் கண் உங்களுக்கு கிடைக்கிறது. இப்போது நீங்கள் விகர்மாஜீத், அதாவது பாவ கர்மங்களை வென்றவர் ஆக வேண்டும். அது விகர்மாஜீத் காலம், இது விகர்ம காலம். நீங்கள் யோக பலத்தின் மூலம் விகர்மங்களின் மீது வெற்றி அடைகிறீர்கள்.
பாரதத்தின் யோகம் புகழ் வாய்ந்தது, மனிதர்களுக்கு தெரியாது. சந்நியாசிகள் வெளிநாடுகளில் சென்று நாங்கள் பாரதத்தின் யோகம் கற்றுத்தர வந்துள்ளோம் என கூறுகின்றனர். இவர்கள் ஹட்டயோகிகள் என்று அவர்களுக்கு தெரியாது. அவர்கள் ராஜயோகம் கற்றுத்தர முடியாது. நீங்கள் ராஜ ரிஷிகள் ஆவீர்கள். அவர்கள் எல்லைக்கு உட்பட்ட சந்நியாசிகள், நீங்கள் எல்லைக்கு அப்பாற்பட்ட சந்நியாசிகள். இரவு பகலுக்கான வித்தியாசம் உள்ளது. பிராமணர்களாகிய உங்களை தவிர வேறு யாருமே ராஜயோகம் கற்றுத்தர முடியாது. இவை புதிய விஷயங்களாகும். புதியவர்கள் யாரும் புரிந்து கொள்ள முடியாது. ஆகையால் புதியவர்கள் யாரும் அனுமதிக்கப்படுவதில்லை. இது இந்திர சபை அல்லவா? இந்த சமயம் அனைவரும் கல் புத்தி உள்ளவர்களாக இருக்கின்றனர். சத்யுகத்தில் தங்க புத்தி உடையவர்களாக நீங்கள் ஆகிறீர்கள். இப்போது உள்ளது சங்கமயுகம். கல்லிலிருந்து தங்கமாக ஒரு தந்தையை தவிர வேறு யாரும் ஆக்க முடியாது. தங்க புத்தி உள்ளவராக ஆவதற்காக நீங்கள் இங்கே வந்துள்ளீர்கள். பாரதம் தங்க பறவையாக இருந்தது அல்லவா? இந்த லக்ஷ்மி நாராயணன் உலகின் எஜமானனாக இருந்தனர் அல்லவா? இவர்கள் எப்போது ராஜ்யம் செய்தனர் என்பது யாருக்கும் தெரியாது. இன்றிலிருந்து ஐந்தாயிரம் வருடங்களுக்கு முன்பு இவர்களின் ராஜ்யம் இருந்தது. இவர்கள் பின் எங்கே சென்றார்கள்? எண்பத்தி நான்கு பிறவிகளை அனுபவித்தனர் என்று நீங்கள் சொல்ல முடியும். இப்போது தமோ பிரதானமாக உள்ளனர். பிறகு தந்தையின் மூலம் சத்தோ பிரதானமாக ஆகிக் கொண்டிருக்கின்றனர். தத்தத்துவம், அதாவது நீயே அது, அதுவே நீ. இந்த ஞானத்தை தந்தையை தவிர சாது சந்நியாசிகள் முதலானவர்கள் யாரும் தர முடியாது. அது பக்தி மார்க்கம், இது ஞான மார்க்கம். குழந்தைகளாகிய உங்களிடம் இருக்கும் நல்ல நல்ல பாடல்களை கேட்டீர்கள் என்றால் மெய் சிலிர்த்து போகும். குஷியின் அளவு ஒரேடியாக ஏறிவிடும். பிறகு அந்த போதை நிலையாகவும் இருக்க வேண்டும். இது ஞான அமிர்தமாகும். அந்த சாராயத்தை குடித்தால் போதை ஏறுகிறதல்லவா? இங்கே இதுவோ ஞான அமிர்தமாகும். உங்களுடைய போதை இறங்கக்கூடாது, எப்போதும் ஏறியே இருக்க வேண்டும். நீங்கள் இந்த லக்ஷ்மி நாராயணனை பார்த்து எவ்வளவு குஷியடைகிறீர்கள். நாம் ஸ்ரீமத் படி மீண்டும் சிரேஷ்டாச்சாரியாக உயர்ந்தவர்களாக ஆகிக் கொண்டிருக்கின்றோம். இங்கே பார்த்து கொண்டிருந்தாலும் புத்தியின் தொடர்பு தந்தை மற்றும் ஆஸ்தியின் மீது ஈடுபட்டிருக்க வேண்டும்.
நல்லது. இனிமையிலும் இனிமையான காணாமல் போய் கண்டெடுக்கப்பட்ட செல்ல குழந்தைகளுக்கு தாயும் தந்தையுமாகிய bapdada வின் அன்பு நினைவுகளும் காலை வணக்கமும். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் நமஸ்காரம். ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் நமஸ்காரம். தாரணைக்கான முக்கிய சாரம். முதலாவது, விக்கர்மங்களை வென்றவர் ஆவதற்காக யோக பலத்தின் மூலம் பாவ கர்மங்களின் மீது வெற்றியடைய வேண்டும். இங்கே பார்த்தபடி இருந்தாலும் புத்தியின் தொடர்பு தந்தை மற்றும் ஆஸ்தியின் மீது ஈடுபட்டிருக்க வேண்டும். இரண்டாவது, தந்தையின் ஆஸ்தியின் மீது முழுமையான அதிகாரம் அடைவதற்காக சொந்த தாயின் குழந்தைகள் ஆக வேண்டும். ஒரு தந்தையின் ஸ்ரீமத் படிதான் நடக்க வேண்டும். தந்தை புரிய வைப்பதை தானும் புரிந்து கொண்டு பிறருக்கும் புரிய வைக்க வேண்டும். வரதானம், தெய்வீக புத்தி என்ற பிளைட் மூலம் மூன்று உலகங்களுக்கும் பயணம் செய்யக்கூடிய சகஜ யோகி ஆகுக. தெய்வீக புத்தி என்ற பிளைட் மூலம் மூன்று லோகங்களுக்கும் பயணம் செய்யக்கூடிய சகஜ யோகி ஆகுக. விளக்கம்: சங்கம யுகத்தில் அனைத்து குழந்தைகளுக்கும் தெய்வீக புத்தி என்ற பிளைட் கிடைக்கிறது. இந்த அதிசயமான பிளைட் மூலம் நீங்கள் மூன்று உலகில் எங்கு செல்ல வேண்டுமோ அங்கு சென்றுவிட முடியும். நினைவு என்ற சுவிட்ச் ஆன் செய்தால் போதும், வினாடியில் சென்றடைந்து விடுவீர்கள். மற்றும் எவ்வளவு நேரம் எந்த உலகத்தில் அனுபவம் செய்ய விரும்புகிறீர்களோ அவ்வளவு நேரம் அங்கு நிலைத்திருக்க முடியும். இந்த பிளைட் பயன்படுவதற்கு அமிர்த வேளையின் கவனமாக இருந்து நினைவு என்ற சுவிட்ச் யதார்த்த முறையில் செட் செய்யுங்கள். அதிகாரத்துடன் இந்த பிளைட்டை காரியத்தில் பயன்படுத்தும் பொழுது சகஜ யோகி ஆகிவிடுவீர்கள். கடின உழைப்பு முடிந்துவிடும். ஸ்லோகன்: மனதை சதா மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்வது இதுதான் வாழ்க்கை வாழும் கலையாகும். மனதை சதா மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்வது இதுதான் வாழ்க்கை வாழும் கலையாகும். அவ்யக்த இஷாரா: ஏகாந்தவாசியாகுங்கள். ஏக்தா ஒற்றுமை மற்றும் ஏகாகிரதா ஒருநிலைப்படுத்தலை கொண்டு வாருங்கள். ஏகாந்தவாசி என்பதற்கு இரண்டு பொருள் இருக்கிறது. வெளியில் இருக்கும் ஏகாந்தம் அல்ல, ஆனால் ஒன்றின் ஆழத்தில் மூழ்குவதாகும்.
வெளியில் மட்டும் ஏகாந்தமாக இருந்தால் சலித்துவிடும், நாள் எப்படி கடக்கும் என்று தெரியவில்லையே என்று கூறுவீர்கள். ஆனால் ஒரு தந்தையின் ஆழத்தில் மூழ்கிவிடுங்கள். கடல் ஆழத்தில் சென்றால் அதிக பொக்கிஷங்கள் கிடைக்கும். அதே போன்று ஒருவரின் ஆழத்தில் சென்று விடுங்கள். அதாவது தந்தையிடமிருந்து என்ன பிராப்தியாக கிடைக்கிறதோ அதில் மூழ்கிவிடுங்கள். ஓம் சாந்தி.